சூர்யா, பாட்டியம்மா சோஷியல் மீடியால வீடியோ போட்டது நல்லா ரீச் ஆயிடுச்சு போல இருக்கு.
இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ஃபோன் பண்ணி கடையை பத்தி விசாரிச்சுட்டே இருக்காங்க. ஹோம் டெலிவரிலாம் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க சூர்யா.
பிஸ்னஸ் அதிகமாகணும் தானே பவித்ரா ஆசைப்பட்டோம். டோர் டெலிவரிலாம் கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். பண்ணுவோம்.
ம்.
பார்த்து.
அம்மா, 6 வல்லார தோசை கட்டிக்கிடுமா.
இதோ சரிம்மா.
ஆ சரிங்க சரிங்க, இதோ கட்டிடுறேண்ணா.
வல்லார தோசை ஒரு 4 பார்சல், தூதுவளை தோசை ஒரு 4 பார்சல்.
ஒரு நிமிஷங்க. இதோ பாட்டி. பாட்டி கொஞ்சம் சீக்கிரம் பாட்டி, எல்லாரும் வெயிட் பண்றாங்க.
என்னம்மா பண்றது? ஒரு ஸ்டவ் ஒரு கல்லு தானே இருக்கு. இன்னொரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
என்னம்மா ரொம்ப நேரம் ஆகுது?
அம்மா ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
ஒரு 5 மினிட்ஸ்
எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்?
ஆண்டி, இதில் ஒரு தோசை வைங்க.
பேமெண்ட் எப்படி?
ஆ அதை ஸ்கேன் பண்ணி போட்டுருங்க.
முன்னாடி நின்னவங்களுக்கே இன்னும் குடுக்கல போலயே, இவ்வளவு பேர் இருக்காங்க.
இதுக்கு வேலை ஆகாது போல இருக்கே.
பாட்டி,
சீக்கிரம் ஆண்டி.
ஆயிடுச்சுண்ணா.
இதோ
சீக்கிரம் சீக்கிரம்
என்ன இவ்வளவு நேரம் பண்ணிட்டு
அவங்களுக்கு தான் போடுறேன்.
ஆ thank you.
கேக்குறாங்க.
இருக்காங்க?
வேற ஏதாவது வேணுமா? அவங்க வல்லார தோசை கேட்டாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு பாட்டி.
இப்பதான் நமக்கு போடுறாங்க.
வல்லார தோசையா? போடுறேன்,
என்னவோ
ஒரு 2 நிமிஷம்.
ஒரு நிமிஷம்மா.
இதோ.
இரு பார்க்கலாம். ஏங்க, ஒரே ஒரு தோசைக்கல்ல வச்சுட்டா சோசியல் மீடியால வீடியோ போட்டீங்க? சோசியல் மீடியால வீடியோ போட்டா கூட்டத்துக்கு மேல கூட்டம் வந்துருவாங்க. எப்படி நீங்க சமாளிப்பீங்க?
ஆ ஆ ஆ ஆ
அக்கா சமாளிச்சிருவோம்க்கா அதெல்லாம்.
அக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒரு 2 நிமிஷம் உடனே முடிச்சிருவாங்க.
ஆ தோ தோ தோ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஒரு 5 மினிட்ஸ்.
இங்க டேஸ்ட் நல்லா இருக்கும் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இங்க வந்தா வெயிட் பண்ண வைக்கிறீங்களே.
ஒரு 2 நிமிஷம்க்கா, 2
ஏப்பா தூதுவளை தோசை தர முடியுமா தர
இதோம்மா, ஒரே
நிமிஷம்
முடியாதாப்பா?
நிமிஷம்மா.
ஏப்பா வல்லார தோசை தர முடியுமா தர முடியாதாப்பா?
அக்கா. ஒரு 10 நிமிஷம்க்கா. அவங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு கொடுக்குறேன்க்கா.
சீக்கிரம் நீங்க பண்ணுங்க.
என்னப்பா நீ எவ்வளவு நேரமா நின்னுகிட்டு இருக்கோம்?
அக்கா
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அக்கா வாங்க
அக்கா
அம்மா அம்மா அம்மா,
நாம போலாம்.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது
ஒரு நிமிஷம்
இது ஒரு நிமிஷம்மா.
போல, வா போலாம்.
போங்கம்மா, எவ்வளவு நேரம் தான் வெயிட்
ஐயோ
முடிஞ்சிருச்சுக்கா, சாப்பிட்டு போங்கக்கா.
பண்றது?
போறாங்க.
வேண்டாம் வேண்டாம் போங்க.
அக்கா ஒரு 5 நிமிஷம்க்கா.
அக்கா
அக்கா
இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது?
ஐயோ
அக்கா
தோசையும் வேணாம் ஒண்ணு வேணாம், வாங்க போலாம்.
என்ன இவங்க?
ஒரு 2 நிமிஷமா அந்த கொடுத்துட்றேன்.
ஒரே ஒரு தோசை தவாவை வச்சுக்கிட்டு விளம்பரத்தை மட்டும் பண்ணிட்டாங்க. கஸ்டமருங்களை இப்படி காக்க வைக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வெயிட் பண்ணி விளங்குன மாதிரி தான். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தா நம்மள தான் சொல்லணும். வாங்க.
என்ன பண்றது சூர்யா?
நம்ம இவ்வளோ கூட்டம் வரும்னு நினச்சி கூட பார்க்கல.